இதுதாங்க த்ரில் ஃபேக்ட்ரி இன் rishikesh. புதுசு புதுசாக ரைடு கொண்டு வந்துனே இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் போகும்போது ஏதோ புதுசாக இருக்குது. இந்த தடவை போயாச்சுன்னா ஸ்கட் ஜம்ப்புன்னு சொல்லி ஒன்று புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப பிரபலமாக இருக்குது. ஆனால் எல்லாராலையும் பண்ண முடியல. அது எல்லோரும் பார்க்குறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. கீழே பார்க்குறதோட ஓகே, மேல் பக்கம் எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க. நம்ம விடுவோமா? சவுத் இந்தியன் ஆளாச்சே, க்யூரியாசிட்டி அதிகம் நமக்கு. அட்வென்ச்சர்னால் அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், சொல்லவே வேண்டாம். ஸோ போய் ஏறியாச்சு. போய் உட்காந்த பிறகு என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஊஞ்சலில் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சு தொங்க போட்டு, சார் காலை மடிச்சிக்கணும், கழுத்தை கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கணும், இந்த பெ பெல்ட்டை பிடிச்சிக்கணும் அப்படின்னு. எங்கேப்பா கயிறு அதுனா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், அப்படியே காற்றுல பறக்க வேண்டியது தான் ஆகாசமாக. சரி போட்டு விட்டு பார்த்தோம் என்ன தான் இருக்குன்னு பார்த்தா அப்படியே கொண்டு போய்ட்டு அலேக்காக காற்றுல பறக்க விட்றாங்க. ஒரு கொஞ்சம் ஒரு ப அஞ்சு செகண்டு காற்றுல அப்படியே உல்லாசமாக பறந்துட்டு போய்ட்டு அந்த நெட்டில் போய் லேண்ட் ஆகிறோம். ஆஹா, என்ன ஒரு அருமையான ஃபீலிங். அந்த சில்லுன்னு காற்றுக்கு அந்த ஒரு த்ரில் எஃபெக்ட்டு. ஒரு தடவை குதிச்சா பத்தாது, ஒரு நாலஞ்சு தடவை இந்த ரைடு. ஸோ விலாவரியாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த த்ரில் ஃபேக்ட்ரியில் போயாச்சுன்னா இந்த ரைடு, இந்த மாதிரி பங்கி ஜம்ப்பு, இந்த மாதிரி நிறைய ஜம்ப்ஸ் இருக்குது. அதில் இது ஒரு ஜம்ப்பு. இந்த ஜம்ப்பில் ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா, நீங்கள் நூற்றி நாற்பது அடியிலேருந்து ஹைட்லேருந்து ஒரு ரோப்ஸோ இல்லை எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் காற்றுல அப்படியே பராக்காக பறந்து போய் அப்படியே லேண்ட் ஆக போகிறீங்க. இதுக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. இதை வந்துட்டு இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி கையை விரித்து போட்டு காலை விரித்து போட்டு அப்படி ஒரு நம்ம ஸ்டைலாக குதிக்கலான்னு பார்த்தா, அப்படிலாம் பண்ணக்கூடாது சார், பண்ணிங்கன்னா இன்ஜுரி ஆகும், எழுதி கொடுத்துருக்கீங்க ஆல்ரெடி பத்திரம், அந்த பத்திரத்தில் சொல்லியிருக்கீங்க என்ன ஆனாலும் நான் பொறுப்பு இல்லைன்னு. ஸோ அந்த மாதிரி இதை பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், இல்லை இதை பிடிச்சிட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கன்னா சேஃபாக போய் லேண்ட் ஆவீங்க அப்படின்னாங்க. நம்மளும் சரி, எதுக்கு வம்பு, முதல் ஜம்ப்பு, அதனால் சொன்னபடியே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பெல்ட்டை அப்படியே பத்திரமா பிடிச்சிக்கிட்டோம். காலை அப்படியே பிடிச்சி வச்சுக்கிட்டாச்சு, கழுத்தை கொஞ்சம் மேல் கீழே பண்ணியாச்சு, கழுத்தை க்ளோஸாக வைங்கன்னு சொல்லியாச்சு. இந்த சர்க்கஸில் இந்த ஜம்பர்ஸ்லாம் குதிப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. கீழே நெட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படியே எடுத்துன்னு போய்ட்டு மூணு ரெண்டு ஒன்றுன்னு அப்படி பாட்டு அப்படி போடு. போட்ட உடனே காற்றுல பறக்குது பாருங்க, காற்றாடி மாதிரி. நான் இன்றைக்கி பறவை அப்படின்ற மாதிரி ஃபீலிங்கில் ஒரு அஞ்சு செகண்டு அதுக்குள்ளே நெட்டு வந்துடுச்சு. அது என்னடா இது இவ்வளோ சின்ன ரைடாக இருக்கேன்னு ஒரே வருத்தம். அண்ணனுக்கு வேறு அட்வென்ச்சர் ரொம்ப பிடிக்குமா, அதனால் ஒன்று பண்ணால் பத்தாது அப்படின்னு வீட்டில் அப்படியே முறைச்சி பார்த்தாங்க. சரி இன்னொரு தடவை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ட்ரையல் பண்ணிவிட்டு மற்றது என்ன இருக்குப்பா அப்படின்னு பார்க்க பார்க்க போனேன்.
எல்லாமே பண்ணி பண்ணி பார்த்தாச்சு. இப்போ rishikeshில் வந்துட்டு ரொம்ப குறைஞ்ச ரைட்ஸ் தான் இருக்குது இப்போதைக்கு எனக்கு. நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா அடுத்த தடவை இந்த ராஃப்டிங்கில் வந்துட்டு சோலோ ராஃப்டிங் பண்ணணும்னு ஒரு இது இருக்குது சா ஆப்ஷனு. இன்னொரு நாலஞ்சு விசித்திரமான அட்வென்ச்சர்ஸ் இருக்குது, அதெல்லாம் சொல்ல மாட்டேன், வந்தீங்கன்னா பண்ணலாம். சீக்கிரமாக ரெடி ஆகிக்கோங்க. சவுத் இண்டியன்னா வீரத்துக்கு நம்ம ப்ர ஒரு slow motion shot, closing shot, உங்களுக்கு அந்த ஒரு ரைடை பற்றி ஒரு கிளியர் டீட்டெயிலிங். அப்படியே காற்றுல ஒரு அஞ்சு செகண்டு எந்த ஒரு க பிடிப்பும் இல்லாமல் அப்படியே வரும். நெட்டு ட்ரிபிள் லேயர் நெட் இருக்கிறதுனால அவங்கள சாகசமாக அது பிடிச்சிட்டு கரெக்டாக லேண்டிங் பண்ணி கொண்டு வந்தது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு க்ளோசிங்கில் இந்த மாதிரி ஒரு ரைடில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல ஒரு நல்ல க்ளோசிங்கு. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஒரு ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்டு. ஆ துணிஞ்சவங்கடா, ரெடி ஆகிட்டோம் வா பார்த்துக்கலான்ற மாதிரி. நீங்களும் வாங்க, உங்களோட சேர்ந்து மொத்தமாக நம்ம நல்ல நல்ல அட்வென்ச்சர் ரைட் பண்ணலாம். நார்த் இந்தியாவில் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஐஸ் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, ஸ்கீயிங் இருக்குது, ராஃப்டிங் இருக்குது, சோலோ ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, சோலோ ஃப்ளையிங் இருக்குது, பேராகிளைடிங் இருக்குது. எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the activities நான் பார்த்துட்டு பார்த்தாச்சு. ஆனால் இன்னும் நிறைய இருக்குது விஷ் லிஸ்ட்டில், லாண்ட்ரி லிஸ்ட்டில். நீங்கள்லாம் வந்தீங்கன்னா ஒன்றா போய் நம்ம வந்துட்டு ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸோடு ரிட்டர்ன் வரலாம். விரைவில் எதிர்பார்க்குறவங்க எல்லாரையும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த ரைடரோட உங்களோட வரேன், திரும்பி பார்க்குறேன். ஜான்வரியில் எதிர்பார்க்கலாம். இன்னொரு பாஸ் லீவ் கொடுத்தாச்சுன்னா பார்ப்போம்.